வணக்கம் friends, welcome to J C Builders. விருதுநகர்லேருந்து Sathiyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து சிமெண்ட் சீட் போடலாமா, ஆஸ்பெஸ்டாஸ் சீட்டு போடலாமா என்பதை குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனல் முதல் முதல்ல நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிமெண்ட் சீட்டு, ப்ளூ ஷீட்டு ரெண்டு சீட் இருக்குது. சிமெண்ட் சீட்டு வந்து நம்ம ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்டுன்னு சொல்லுவோம். ப்ளூ ஷீட் வந்து நிறையா கலரில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ இந்த ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்டை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இந்த சீட்டு போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு, எந்த ஒரு வேலைகள்லையுமே வந்து நம்ம வேலை செய்யும் விதம், கட்டடம் கட்டும்போது கட்டும் விதம் இருக்குது, அதே மாதிரி வேலை செய்கிற விதங்கள் இருக்குது. எப்படி செய்தால் இதை வந்து நம்ம இந்த குறைவுகளை நிறைவாக்கலாம். அதாவது எல்லா பொருள்லையுமே குறைவுகள் இருக்குது, நிறைவுகள் இருக்குது. குறைவுகள் இருந்தால் எங்களிடம் சொல்லுங்கள், நிறைவு இருந்துச்சுன்னா வெளியே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் இதில் இருக்கிற குறைகள் நிறைகள் ரெண்டையுமே சொல்கிறேன். இந்த சிமெண்ட் சீட் போடலாமா அப்படின்னு கேட்டால் போடலாம், தாராளமாக போடலாம். அதை போட வேண்டிய விதங்கள் இருக்குது. அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா அது உங்களுக்கு லைஃப் கிடைக்கும். அதை நீங்கள் தவறாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு டேமேஜ் தான் ஆகும். எப்படி என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்லோப், அந்த கரவுன்னு சொல்லுவோம். இப்போ ஒரு சைடு பத்தடி, ஒரு சைடு ஒரு ஒம்பது அடி, அப்போ அந்த ஒரு அடி கரவு இருக்கணும். அப்போ இருந்துச்சு அப்படின்னா தண்ணி வந்து மழை பெஞ்சாலும் தண்ணி வந்து கீழே ஓடிடும், தண்ணி நிற்காமல் என்ன செய்யணும், போயிடும். இப்போ தண்ணி நின்னா நின்னாத்தே ப்ராப்ளம். இந்த சீட்டில் வந்து தண்ணி நின்றுச்சுனாத்தே ப்ராப்ளம். தண்ணி ஏன் நிற்கிது? அந்த கரவு ஸ்லோப்பு கம்மியாக கொடுத்தா தண்ணி நிற்கும். அப்போ ஒரு சைடு பத்து அடி வச்சிங்கன்னா இன்னொரு சைடு ஒம்பது அடி, அதாவது பத்து அடிக்கு பதினஞ்சு அடிக்கு அந்த ஒரு அடி ஸ்லோப் கொடுத்துட்டிங்க அப்படின்னா தண்ணி நிற்கவே நிற்காது. தண்ணி நிற்கலைன்னா அந்த சீட்டில் எந்த ப்ராப்ளமும் வராது. அது போக நீங்கள் பத்து அடிக்கு ஒரு சைடு ஒம்பது அடி வச்சிங்க, ஒம்பதே முக்கால் அடி வச்சிங்க அப்படின்னா அந்த ஸ்லோப் கிடைக்காது, ஒரே மட்டமாக இருக்கும். தண்ணி மழை பெஞ்சா அப்படியே நிற்கும். தண்ணி நின்றுச்சுன்னா சீட்டு ஊறி சீக்கிரமாக டேமேஜ் ஆகிடும். அப்போ முதல் வந்து ஸ்லோப் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சீட்டு வந்து ஒரு சீட்டு மேலே தூக்கி போடுவோம் பாருங்கள், அது வந்து ஒரு ரெண்டு குழவு, அதாவது ஒரு சீட்டு இப்படி இருக்கும், ஒரு சீட்டு இப்படி வந்து பிடிக்கும். அது வந்து ரெண்டு குழவு ஏற்றி போடுங்க. ஒரு சிலர் என்ன செய்வாங்க, கரெக்டாக போடுவாங்க, கரெக்டாக அளந்து பார்த்து இத்தனை சீட்டு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு முப்பது அடினா பத்து சீட்டு வாங்குவாங்க. நான் என்ன சொல்கிறேன், பதினோரு சீட்டு வாங்க, எக்ஸ்ட்ரா ஒரு சீட்டு வாங்க. வாங்கி ஒரு ரெண்டு குழவு ஏற்றி ஏற்றி போட்டிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கிரிப்பு, இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக உறுதியாக இருக்கும். சரியா? இதை வந்து கரெக்டாக பண்ணுங்கள். நீங்கள் கரெக்டாக அளந்து இத்தனை சீட்டு தான் இருக்கணும்னு சொல்லாதீங்க, எக்ஸ்ட்ரா ஒரு சீட்டு வாங்கி சேர்த்து போடுங்க. அப்போ எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு குழவு மேலே ஏறி போகும்போது இன்னும் கொஞ்சம் வெயிட்டு கொஞ்சம் அதிகமாகிடும். ஒரு சில இடங்களில் ரெண்டு டபுள் சீட்டு போடுவாங்க, ஹாஸ்பிட்டல் சீட்டு டபுள் சீட்டு போடுவாங்க. அப்போ நம்ம அந்த அளவுக்கு பண்ண வேணாம், ஒரு ரெண்டு குழவு ஏற்றி போடுங்க. பத்து சீட்டு வாங்குற இடத்துல பதினோரு சீட்டு வாங்குங்க. இப்போ எக்ஸ்ட்ரா நமக்கு ஒரு சீட்டு தான் செலவாகும். அப்போ அதுக்குரிய அந்த பலன் அதிகமாக கிடைக்கும். இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் இதுதான். அடியில் வந்து நம்ம பைப்பு போடுறது ஒரு ரெண்டு அடிக்கு அல்லது ரெண்டு அடிக்கு ஒரு பைப் இருக்கணும். இப்போ ஒரு பத்தடி ரூம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு மூணு பைப்பாவது கண்டிப்பான முறையில் பைப் வச்சாலும் சரி, செவ்வக பைப் வச்சாலும் சரி, உருண்டை பைப் வச்சாலும் சரி, ஒரு பத்தடி ரூம்னா ஒரு மூணு பைப் தாராளமாக கொடுக்கணும். ரெண்டு அடி ரெண்டு அடிக்கு ஒரு பைப் கொடுத்துருங்க. அப்போ நமக்கு கீழேயும் வந்து ஏறி நடந்தாலும் எதுவும் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த மாதிரி விதங்களை நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா எப்பயுமே இந்த சிமெண்ட் சீட்டை பொறுத்தவரையில் எந்த ஒரு ப்ராப்ளமே வராது. நான் சொன்ன மாதிரி ஸ்லோப்பு ஃபஸ்ட்டு, ரெண்டாவது சீட்டினுடைய ஏறுமானம், அது மூன்றாவது விஷயம் கீழே இருக்கிற ஆங்கிள் பைப்பு, அதை வந்து சரியான விதத்தில் பயன்படுத்தணும். இதில் போக வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்ல போனால், இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா எந்த இடத்துல போடக்கூடாது அப்படின்னு சொன்னால், சுற்றிலும் இவங்க வீட்டை சுற்றி மரங்கள் இருந்துச்சு அப்படின்னா, தென்னை மரமோ வேறு மரங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல இந்த சீட்டை பயன்படுத்தாதீங்க. ஏன்னா வந்து ஒரு காற்றடிச்சு மரம் விழுந்துச்சு அப்படின்னா சீட்டு உடஞ்சி போகும். அடுத்து பிள்ளையை கல்லை தூக்கி போட்டு இப்படி உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பொதுவாக வந்து ஒரு தோட்டத்தில் போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு பத்தடி பதினஞ்சு அடி தள்ளி மரங்கள் இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் போடுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் வேறு சீட்டு நீங்கள் யோசிங்க, பிளான் பண்ணுங்கள். ஆனால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, சுற்றி மரங்கள் இல்லை, எந்த ஒரு டேமேஜ் ஆகிறதுக்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக எந்த இடத்துலையும் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். ஓகே, இந்த தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் எந்த ஒரு வேலையை பார்த்தாலும் அந்த வேலை செய்கிற விதத்திலேயே நம்ம அதை சரிப்படுத்த சீர்படுத்த நம்மளால் முடியும். தொடர்ந்து வீடியோ கண்டிப்பாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய சேனல் முதல் முதல்ல பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.